இன்னைக்கு சமுதாயத்துல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, மக்களுக்கு மனசுல இருக்கிற நெகட்டிவிட்டி. அது என்ன மாதிரியான நெகட்டிவிட்டியா வேண்டுமானாலும் இருக்கலாம். கோபம், காழ்ப்புணர்ச்சி, மத்தவங்க மேல இருக்கிற பகை உணர்ச்சி, இந்த மாதிரி எக்கச்சக்கமானதுதான் இன்னைக்கு சமுதாயத்துல மிகப்பெரிய விஷயமா இருக்குது நெகட்டிவிட்டி. இந்த நெகட்டிவிட்டியை வந்துட்டு ரிமூவ் பண்றதுதான் எல்லா சாமியார்களுடைய குறிக்கோளாகவும் பகவானே வச்சிருக்கிறார். பகவானே வந்துட்டு மக்களுடைய நெகட்டிவிட்டியை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சாமியார்கள் மூலமாக செய்வதாக எனக்கு புரிகிறது. ஒரு சின்ன எக்ஸசைஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரலாம் என்று இந்த ஷார்ட்ஸ் மூலமாக நான் விரும்புகிறேன். ஒண்ணுமில்ல, நீங்க தூங்கும் பொழுது உங்க தலையணை பெரிய தலையணையாக இல்லாமல் ஒரு சின்ன தலையணையாக, உங்க தலையை மட்டும் கொள்ளுகிற ஒரு சின்ன தலையணையாக வைத்துக் கொள்வது சிறந்தது. அப்படி தலையணையை வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த தலையணையுடைய மூன்று பக்கத்திலுமே ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழங்களை நீங்கள் வைத்துவிட்டு நீங்கள் படுத்து தூங்குங்கள். நீங்கள் 8 மணி நேரம் தூங்குவதில் 6 மணி நேரமோ 7 மணி நேரமோ எவ்வளவு நேரம் தூங்குகிறீர்களோ அத்தனை மணி நேரம் உங்கள் தலையை சுத்தி இந்த மூன்று பக்கத்திலுமே இரண்டு இரண்டு எலுமிச்சம்பழம், மொத்தம் 6 எலுமிச்சம்பழங்கள் உங்கள் தலையை சுத்தி வைத்துவிட்டு நீங்கள் தூங்குங்கள். ஒவ்வொரு நாளும் இதை செய்து கொண்டே வாருங்கள். அந்த எலுமிச்சம்பழம் என்ன செய்கிறது என்பதை நீங்களே உற்று நோக்கி பார்த்துவிட்டு இந்த எக்ஸசைஸை தொடர்வதா வேண்டாமா என்று முடிவு செய்யுங்கள். ஒன்று சொல்கிறேன், மூட நம்பிக்கைக்கும் விஞ்ஞானத்திற்கும் ஒரே ஒரு மயிரிழை அளவில் தான் வித்தியாசம் உள்ளது. இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருப்பது விஞ்ஞானம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். செய்து பார்த்ததற்கு பிறகு நாம் முடிவு செய்து கொள்வோம் என்பதனால் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து உங்கள் உடம்பில் உங்கள் எண்ணத்தில் இருக்கிற நெகட்டிவிட்டி களையப்படட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். செய்து பாருங்கள்.